அண்ணன் seeman அவர்கள் தெலுங்கர்களுக்கு எதிரானவர், அருந்ததியர்களுக்கு எதிரானவர் ஒரு வாதம் இருக்கு இல்லையா? அந்த வாதத்தை அண்ணன் seeman அவர்கள் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு ஆதரவாக நின்று அந்த மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி இவருடைய வாதத்தை எல்லாம் பொய்மையாக்கி அண்ணன் seeman அவர்கள் சுக்குநூறாக உடைத்திருக்கின்றார். அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு சாதியவாதி. நான் எப்பொழுதுமே அண்ணன் seeman அவர்களை ஒரு சாதியவாதின்னு சொல்லிட்டு சொன்னா நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஏன்னா அவரை சாதியவாதி என்று சொல்வதற்கு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிக்கும் தகுதி கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு திராவிடன்னுவாங்க, பெரியார்ன்னுவாங்க, அண்ணான்னுவாங்க, வாட்டவர் எதனா சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் வந்து திருத்தணி தொகுதி, பொது தொகுதி. அந்த திருத்தணி பொது தொகுதியில இது வரைக்கும் எந்த திராவிட கட்சியும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வேட்பாளர் நிறுத்தின வரலாறே கிடையாது. அப்படி நிறுத்தத்துக்கான தைரியமும் துணிவும் இங்க சமூக நீதி பேசுற வாய்க்கிழிய பேசுற எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழ் கட்சி பங்கேற்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாலும் சரி, அங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிகளான ஆதி தமிழர்களை பொது தொகுதியில் நிற்க வைத்தவர் அண்ணன் seeman. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு vijay. எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் பேருக்காவது போய் நிற்பாங்க, எங்கன்னா ஒரு கொலை நடந்துருச்சுன்னா, எங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துருச்சான்னு. ஆனா கவினுடைய சாதிய ஆணவ படுகொலை தமிழ்நாட்டையே உலுக்கியது. ஆனா இது வரைக்கும் பெரியாரு, அம்பேத்கர், காமராஜர்னு கொள்கை தலைவர் வச்சிருக்கக்கூடிய vijay இது வரைக்கும் அங்க போல. எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு புஷ் கொடுத்தாலும் நான் போக மாட்டேன். ஏண்டானா என்னுடைய மாநாடு ரெண்டாவது மாநில மாநாடு தென் மாவட்டத்தில் நடக்குது. அங்க முக்குலத்தோர் தான் அதிகம். அவங்க எனக்கு ஓட்டு போடாம போயிடுவாங்களே, அவங்க எனக்கு வராம போயிடுவாங்களே, கூட்டத்துக்கு வந்து மவுஸ் கம்மியாயிடுமேன்றதுக்காக ஒரு மோசமான ஒரு சாதிய அரசியலை திரு vijay செய்கிறாரான்ற கேள்வியை முன்வைக்கிறேன். வந்து அம்பேத்கர்லாம் உங்களுக்கு கொள்கை தலைவர் வச்சிருக்கீங்க, தயவு செஞ்சு எடுத்துருங்க நீங்க. ஏங்க இன்னைக்கு தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு அவர் வீட்டுல பார்த்துட்டு இருக்காருங்க. இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு பண்ணையார்த்தனம் இது. எல்லாரும் அந்த களத்துக்கு போய் நிக்கிறாங்க, நீங்க மாற்றம்னு சொல்லிட்டு வரீங்க. திமுக பதில் எனக்கு ஓட்டு போடுங்க முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றீங்க. தூய்மை பணியாளர்கள் உங்க வீட்டுக்கு வர வச்சிருக்கீங்க. நலத்திட்டம் வழங்கணுமா, வா பனையூர் கிளம்பி வா. உங்களுக்கு தூய்மை பணியாளர் பிரச்சனையா, வா பனையூர் கிளம்பி வா. இவர் போக மாட்டாரு. ஏன்னா இவர் வந்து பனி கட்டி, இவரு வெயில்ல போனாரா கரைஞ்சிடுவாரு. இப்ப இவரெல்லாம் வந்து ஒரு மாற்று நம்பி எப்படி மக்கள் வந்து ஓட்டு போட முடியும்? நீங்க ஒண்ணு ஒரு வெளிப்படையா ஒண்ணு சொல்ற பாருங்க, திரு vijay அவர்கள் ஒரு பக்காவான ஒரு ஜாதி அரசியல் பண்றாரு. ஆதிக்க சாதி பக்கம் நிக்கிறதுக்கு எதுக்கு நீங்க அரசியலுக்கு வந்தீங்க? இதை தானங்க திமுக அதிமுக பண்ணிட்டு இருக்கு. இதுவாங்க மாற்று. இது மிகப்பெரிய ஏமாற்று, மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய சாதி அரசியல். அதை திரு vijay வந்து ரொம்ப சாஃப்டா பண்ணிட்டு இருக்காரு. திரு sekar babu அவர்கள், அவருடைய பாடி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, நம்ம பண்ணையார்த்தனம், ஆதிக்கத்தனம், எந்த தனம் சொன்னாலும் அவருக்கு வந்து பொருந்தும்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. இன்னொன்று நான் இன்னொன்று கேட்குறேன். நான் அந்த மேயருடைய மாளிகை இருக்குல்ல, ரிப்பன் பில்டிங்கு, மாநகராட்சி அலுவலகம், அங்க இவருக்கு வந்து என்ன வேலை அங்க நமக்கு ஒன்றும் தெரியல. ஓட்டு போட்ட ஒரு குடிமகனுக்கு அவன் பிரஸ்ஸோ ஊடகமோ அட்வொகேட்டோ வாட்டவர் எதுவாக இருந்தாலும் சரி, அவன் சாதாரண குடிமகனாக இருந்தாலே போதுமானது கேள்வி கேட்கறதுக்கு. அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, இன்னார் தான் இந்த கேள்வி கேட்கணும், இன்னார் என்ன கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இது சர்வாதிகார நாடு கிடையாது, இது ஜனநாயக நாடு. பட்டியல் சமூகத்தில் பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த ஒதுக்கீட்டின் மூலமாக, திமுகவால கிடையாது, பட்டியல் சமூகத்திற்கு என்று ஒதுக்கப்பட்ட அந்த அரசியல் ரீதியான அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக, புரட்சியாளர் அம்பேத்கரின் மூலமாக இன்னைக்கு மேயரானவங்க பிரியா அவர்கள். ஆனா அவங்கள ஒரு மேயரா இவங்க செயல்பட விடுறாங்களா?
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய எம்முடைய தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய வணக்கம். முதலாவதாக அண்ணன் seeman அவர்களை நான் பாராட்டுகிறேன், அவரை நான் வாழ்த்துகின்றேன். நேற்றைக்கு அண்ணன் seeman அவர்கள் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டம் மிக மிக முக்கியமானது. ஏன்னா தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் இன்னையோட 11 நாளாக போயிட்டு இருக்கு. எல்லாருமே அந்த களத்துக்கு போனாங்க, அந்த மக்களோட பேசினாங்க, அப்புறம் பிரஸ் மீட் கொடுத்தாங்க நிறைய தலைவர்கள்லாம். ஆனால் அதோட கடந்து போயிட்டாங்க. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் அந்த மக்களுடைய குரலாக, அவர்களுக்கான உரிமை குரலாக நேற்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். உள்ளபடியே அதை நான் பாராட்டுகிறேன், அதை நான் வரவேற்கிறேன். ஏன் seeman அண்ணா பேசுறத மட்டும் நீங்க சொல்றீங்கன்னு பல பேர் கேட்கலாம். ஏன்னா குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே, குறிப்பாக சென்னை போன்ற பெரும் மாநகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணிகள்லாம் யார் அதிகமாக செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்றது பல டேட்டாக்கள்லாம் சொல்லக்கூடியது. ஆனால் எனக்கு சென்னையில வெறுமனே பட்டியல் சமூகம் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகமும் தூய்மை பணி செய்யறாங்க, பட்டியல் சமூகமும் தூய்மை பணி செய்யறாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களாக கருதப்படுகின்ற பல சமூகங்கள் இன்னைக்கு தூய்மை பணியை செய்துட்டு இருக்காங்க. நம்ம அதையுமே சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கோம். ஆனா என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, குறிப்பா வந்து இங்க இருக்கக்கூடிய அருந்ததி சமூகத்திற்கு எதிராக seeman அவர்கள் பேசிவிட்டார், அவர் அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று சொல்கிறார், அவர் வந்து அருந்ததி சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார்னு சொல்லிட்டு அவரை எதிர்த்து என்னவெல்லாம் பேசினாங்க. ஆனா தூய்மை பணியில் இன்றைக்கு அதிகமாக ஈடுபட்டுள்ள சமுதாயம் அருந்ததி சமுதாயம். அந்த சமூகத்திற்கான ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நம்ம அப்படி சமூகம் சார்ந்ததை நான் பேச விரும்பல, அப்படி சுருக்கவும் விரும்பல நான். ஏன்னா அதுவுமே தவறான ஒரு புரிதல் தான் போயிடும். ஏன்னா இந்த சமூகம் தான் இந்த பணியை செய்யணுமான்றதை நமக்கு எப்பவுமே எதிர்வானவங்க நம்ம. ஆனா என்ன சொல்றேன்னா, பெரும்பான்மையாக அருந்ததி சமூகத்தினர் தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்காங்க இவங்க சொல்லக்கூடிய விவரத்தின்படியே பார்த்தா. ஆனா அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த மக்களுக்கான குரலாக நின்று அவர்களுக்கான உரிமைக்காக நின்று போராட்டம் நடத்திய மிக முக்கியமான ஒரு தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டில் அண்ணன் seeman இருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து பதிவு செய்கிறோம். ஏன்னா அண்ணன் seeman அவர்களை எப்படி நம்ம விமர்சனம் பண்றோமோ அதே மாதிரி யாருமே செய்யாத ஒரு நல்ல விஷயத்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய குரலாக அண்ணன் seeman அவர்கள் களத்தில் நின்று போராடினார். அவரை நாம் பாராட்ட வேண்டும். அதை பதிவு செய்வதும் நம்முடைய ஊடகத்தினுடைய ஒரு கட்டாயமா நான் பார்க்கிறேன். ஏன்னா பல விஷயங்கள்ல வந்து அவருக்கு எதிராக வந்து முன்னிலைப்படுத்துறாங்க.
குறிப்பா அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு சாதியவாதி. நான் எப்பொழுதுமே அண்ணன் seeman அவர்களை ஒரு சாதியவாதின்னு சொல்லிட்டு சொன்னா நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஏன்னா அவரை சாதியவாதி என்று சொல்வதற்கு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிக்கும் தகுதி கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு திராவிடன்னுவாங்க, பெரியார்ன்னுவாங்க, அண்ணான்னுவாங்க, வாட்டவர் எதனா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா எலெக்ஷன் வரும் இல்லையா, தேர்தல் வரும் இல்லையா, அங்க நிற்பாங்க ஒரு கேண்டிடேட், வேட்பாளர் நிற்பாரு. அந்த வேட்பாளர் யாரானா, சரி இந்த சமுதாயத்துல எந்த ஜாதி அதிகமா இருக்கு, இந்த ஜாதியா, அந்த ஜாதி கொடுத்துருப்பா, அங்கெல்லாம் வந்து வேற ஜாதி கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சிகள் எதிரானா திராவிட கட்சிகள், சமூக நீதியை காத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தான் இந்த கட்சிகள். நான்லாம் ஓப்பனா சொல்றேன், நான் வந்து திருத்தணி தொகுதி, பொது தொகுதி. அந்த திருத்தணி பொது தொகுதியில இது வரைக்கும் எந்த திராவிட கட்சியும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வேட்பாளர் நிறுத்தின வரலாறே கிடையாது. அப்படி நிறுத்தத்துக்கான தைரியமும் துணிவும் இங்க சமூக நீதி பேசுற, வாய்க்கிழிய பேசுற எந்த கட்சியும் கிடையாது. ஏன்னா அது வந்து பொது தொகுதி இல்ல, அங்க எப்படி நிறுத்த முடியும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழ் கட்சி பங்கேற்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிகளான ஆதி தமிழர்களை பொது தொகுதியில் நிற்க வைத்தவர் அண்ணன் seeman. எப்படியும் ஜெயிக்க போறது கிடையாது, அதான் நிற்க வைக்கிறான்னு சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய அயோக்கியர்கள் நான் என்ன சொல்றேன்னா, உங்க கட்சியெல்லாம் ஜெயிக்க வைக்கிறீங்கல்ல, நீங்க தானே ஆட்சிக்கு வரீங்க, நீங்க தானே எம்எல்ஏவெல்லாம் ஆறீங்க, நீங்க நிற்க வைக்கிறதுக்கு அந்த துணிவு கிடையாது. ஏண்டான்னா இவனுங்க தான் சாதியவாதிகள். இவங்க மூளை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஒரு சாதி எண்ணெய் ஊறி போயிருக்கும். யாராவது ஒரு நபர் மாற்றத்தை முன்னெடுத்து வந்தால் அந்த நபரை பார்த்தீங்கன்னா சாதியவாதியை பின்னோக்குவாங்க. அப்படிதான் வந்து முன்முடிவுக்கு வருவாங்க, அப்படிதான் பரப்புவாங்க. அதாவது அறிவாலயத்திற்கேற்ற விசுவாசமா இருக்கக்கூடிய சில நபர்கள் இருக்காங்க. அவங்க பாஜகவுடைய பி டீமும் யாரானா நான் seeman தான், அதிமுகவுடைய பி டீமும் யாரானா நான் seeman தான், எல்லாமே நான் seeman தான். அப்போ திமுக வந்து ஒருத்தர் தொட்டுட்டா அவருக்கு வந்து அதிமுக காசு தந்துடும், நேரா பாஜக காசு தந்துடும் அப்படின்ற ஒரு அயோக்கியத்தனமான பதிவுகளை தொடர்ந்து இந்த திமுகவை கண்மூடித்தனமாக ஆதரிக்கக்கூடிய பல பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல குறிப்பாக அண்ணன் seeman அவர்கள் தெலுங்கர்களுக்கு எதிரானவர், அருந்ததியர்களுக்கு எதிரானவர் ஒரு வாதம் இருக்கு இல்லையா, அந்த வாதத்தை அண்ணன் seeman அவர்கள் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு ஆதரவாக நின்று அந்த மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி இவருடைய வாதத்தை எல்லாம் பொய்மையாக்கி அண்ணன் seeman அவர்கள் சுக்குநூறாக உடைத்திருக்கின்றார். அதனால தான் அண்ணன் seeman அவர்களை நான் பாராட்டுகிறேன், நான் வாழ்த்துகிறேன். அதனால திருப்பியும் வந்து இவனுங்க பிஜேபி பி டீமு அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டான்னு சொல்லிட்டு வாய்க்கிட்டே பேசுவாங்க. இவங்க ஒரு சாதியை ஒழிப்பதற்கான எந்த முன்னெடுப்பு எடுக்க மாட்டாங்க. இவங்க செஞ்ச சாதி ஒழிப்பு எதிரானா பொது தொகுதியில ஒரு ஆதித்தமிழர் நிற்க வைக்கக்கூடாது, நின்னா அங்க வந்து ஓட்டு போயிடும், அதனால நம்ம ஜெயிக்கணுன்றதுக்காக இப்படிதான் பண்ணணும்னு சொல்லக்கூடிய இந்த விதமான மோசமான செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு vijay. நானுமே பார்த்தேன், அவர் வந்து மாற்றத்தை கொண்டு வந்துடுவார் போல. ஏன்னா வந்து பெரியார் என்றாரு, அம்பேத்கர் என்றாரு, காமராஜர் என்றாரு, அப்புறம் வந்து 2 பெண் தலைவர்களை வேற முன்னிலைப்படுத்துறாரு சொல்லிட்டு நினைச்சிட்டு. ஆனா அந்த vijay அவர்கள் என்ன நம்ம மாற்றம் கொண்டு வந்தாரு?
எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் பேருக்காவது போய் நிற்பாங்க, எங்கன்னா ஒரு கொலை நடந்துருச்சுன்னா, எங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துருச்சான்னு. ஆனா கவினுடைய சாதிய ஆணவ படுகொலை தமிழ்நாட்டையே உலுக்கியது. ஆனா இது வரைக்கும் பெரியாரு, அம்பேத்கர், காமராஜர்னு கொள்கை தலைவர் வச்சிருக்கக்கூடிய vijay இது வரைக்கும் அங்க போல. எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு புஷ் கொடுத்தாலும் நான் போக மாட்டேன். ஏண்டானா என்னுடைய மாநாடு ரெண்டாவது மாநில மாநாடு தென் மாவட்டத்தில் நடக்குது, அங்க முக்குலத்தோர் தான் அதிகம், அவங்க எனக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்களே, அவங்க எனக்கு வராமல் போயிடுவாங்களே, கூட்டத்துக்கு வந்து மவுஸ் கம்மியாயிடுமேன்றதுக்காக ஒரு மோசமான ஒரு சாதிய அரசியலை திரு vijay செய்கிறாரான்ற கேள்வியை முன்வைக்கிறேன். ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க, நீங்க வந்து அம்பேத்கர்லாம் உங்களுக்கு கொள்கை தலைவர் வச்சிருக்கீங்க, தயவு செஞ்சு எடுத்துருங்க நீங்க. ஏன்னா ஒரு பட்டியல் சமூக மக்களுடைய முன்னேற்றம் தான் தமிழ்நாட்டுடைய முன்னேற்றமா இருக்கும். அது எப்படி நீங்க கேட்கலாம். ஏன்னா யார் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ, யாருக்கு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்கு அதிகாரமும், அந்த ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பும் அவர்களுக்கான குரலாக யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டு மக்களுக்கான குரல். அதனால்தான் அண்ணன் seeman அவர்கள் இத்தனை வருஷமா வந்து எந்த பொது தொகுதியில் நிற்க வைக்காத ஆதி தமிழர்களை இன்றைக்கு பொது தொகுதியில் நிற்க வைக்கிறாரு. ஆனா அவரை இவனுங்க ஃபேசிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. திரு vijay அவர்கள் ஏன் வந்து இது வரைக்கும் கவினுக்காக ஒரு வார்த்தை கூட எழுதல? ஏன் அவ்வளோ ஒரு பயமான்ற ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன். ஏன்னா நீங்க தானங்க பேசுறீங்க மாற்றம். மாற்றம்னா எதுங்க மாற்றம்? திமுக பதில் நான் தான், அங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பதவி எடுத்துருங்க, என்ன போய் உட்கார வைங்கன்னு சொல்றதா மாற்றமா? உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனை பத்தி எந்த விதமான கவலையும் கிடையாது. பேருக்கு மட்டும் ஜாதி ஒழிப்புனா ஜாதி ஒழிஞ்சிருமா? எப்படி ஒழியும்? நீங்க கவினுக்காக எப்ப நீங்க அவரு கவினுக்காக நீங்க நீதி வந்து கேட்கலையோ, கவினுடைய வீட்டுக்கு போறதுக்கு என்ன பிரச்சனை? கவின் எங்கன்னா அவருடைய வீடு எங்கன்னா வந்து எங்கன்னா தீவுல இருக்கா? இல்ல அது நீங்க போகக்கூடாத இடமா? ஏங்க இன்னைக்கு தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு அவர் வீட்டுல பார்த்துட்டு இருக்காருங்க. இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு பண்ணையார்த்தனம் இது. எல்லாரும் அந்த களத்துக்கு போய் நிக்கிறாங்க, நீங்க மாற்றம்னு சொல்லிட்டு வரீங்க. திமுக பதில் நீங்க ஓட்டு போடுங்க முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றீங்க. தூய்மை பணியாளர்கள் உங்க வீட்டுக்கு வர வச்சிருக்கீங்க. இந்த பழைய படத்துல இந்த நாட்டாமா அது இதுன்னு சொல்லிட்டு இந்த வாரி வழங்கக்கூடிய படங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள்லாம் வருவானுங்க. இந்த லுங்கி கட்டிக்கிட்டு இல்ல வேஷ்டி கட்டிக்கிட்டு துண்டு ஒரு மேலே போட்டு வருவாங்க. ரொம்ப ஏழை போல காமிச்சு நிற்பாங்க. எல்லாரும் அவங்க வீட்டோட வந்து நிற்பாங்க. நின்ன ஒன்று பார்த்தீங்கன்னா அங்க அரிசி போடுவாங்க, அது போட இது போட வாங்கிட்டு போவாங்க. இவன் போய் அவன் வீட்டுக்கு கொடுக்க மாட்டான், அவன் எல்லாரையும் வீட்டுக்கு வர வைப்பான். அப்போ அதே மாதிரிதான் திரு vijay என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நலத்திட்டம் வழங்கணுமா, வா பனையூர் கிளம்பி வா, உங்களுக்கு தூய்மை பணியாளர் பிரச்சனையா, வா பனையூர் கிளம்பி வா. இவர் போக மாட்டாரு. ஏன்னா இவர் வந்து பனி கட்டி இவரு வெயில்ல போனாரா கரைஞ்சிடுவாரு. நீங்களாம் மாற்றம்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றுறீங்களான்னு சொல்லிட்டு கேள்வி முன்வைக்கிறேன். திரு vijay அவர்களுடைய அந்த கொள்கை அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு திராவிடம் தமிழ் தேசியம் சிலவற்றெல்லாம் வந்து முரண்பாட்டெல்லாம் இருக்கு, நம்ம அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். சரி மாற்றம்னு வராரு, ஒரு நம்பிக்கை கொடுப்பாருன்னு பார்த்தா பண்ணையார்த்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இவரெல்லாம் வந்து ஒரு மாற்று நம்பி எப்படி மக்கள் வந்து ஓட்டு போட முடியும்? நீங்க ஒண்ணு ஒரு வெளிப்படையா ஒண்ணு சொல்ற பாருங்க, திரு vijay அவர்கள் ஒரு பக்காவான ஒரு ஜாதி அரசியல் பண்றாரு. அம்பேத்கர் படத்தெல்லாம் வச்சிருக்காரு, அவர் போயிட்டு ஜாதி அரசியல் பண்ணுவாரா அப்படின்றதெல்லாம் நீங்க கேட்கலாம். ஆனா புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை வந்து வச்சுட்டா நமக்கு பட்டியல் சமூக மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, பெருந்தலைவர் காமராஜுடைய படத்தை வச்சுட்டா நமக்கு வந்து நாடார் சமூக மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, பெரியார் படத்தை வச்சா யார் ஓட்டு போடுவாங்கன்றது உங்களுக்கே தெரியும், வேலுநாச்சியாரோட படத்தை வச்சா நமக்கு வந்து முக்குளத்தோட ஓட்டு வந்துடும், இந்த பக்கம் அஞ்சலி அம்மா போட்டோ வச்சா நமக்கு வந்து வன்னியர் சமூகத்துடைய ஓட்டு வந்துரும் சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகங்கள்லாம் எதுவோ அந்த சமூக மக்களுடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் திரு vijay அவர்களும் கொள்கை தலைவர் வச்சாரே தவிர உண்மையா அந்த கொள்கைக்கும் அவங்க கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் ஒண்ணுமே தெரியல. நீங்க அம்பேத்கரை கொள்கை தலைவர் வச்சிருக்கிற நீங்க கவின் வீட்டுக்கு நீங்க போகாதப்பவே தெரியும் உங்களுக்கு என்ன விதமான கொள்கை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆதிக்க சாதி பக்கம் நிக்கிறதுக்கு எதுக்கு நீங்க அரசியலுக்கு வந்தீங்க? இதை தானே திமுக அதிமுக பண்ணிட்டு இருக்கு. இதுவாங்க மாற்று, இது மிகப்பெரிய ஏமாற்று, மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய சாதி அரசியல். அதை திரு vijay வந்து ரொம்ப சாஃப்டா பண்ணிட்டு இருக்காரு. vijay அவர்கள் வந்து அண்ணன் சீமானுடைய ஓட்டெல்லாம் எடுத்துட்டு சொல்லிட்டு ஒரு பக்கம் பரப்பிட்டு இருக்கானுங்க. அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. 36 லட்சம் ஓட்டு வாங்கி நாடாளுமன்ற தேர்தல் அது, மோடி அவர்களா ராகுல் காந்தி அவர்களா, அங்க வந்து அண்ணன் seeman எங்கன்னு சொல்லிட்டு தேடி ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால இவராவது ஒரு மாற்றத்தை நோக்கி கொண்டு வராரு, சில முக்கியமான விஷயங்களை பேசுறாரு, சாதி எதிர்ப்புக்காக நிக்கிறாரு, சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. திரு விஜயோட வாயிலிருந்து இதெல்லாம் வந்துச்சான்னு கூட தெரியல. ஒருவேளை வாய் வரைக்கும் வரலாம், கொள்கையிலையோ செயல்பாட்டிலையோ, செயல்பாட்டில் வராது, கொள்கைக்கு வந்துடும். போட்டோ வச்சுட்டாங்க இல்லையா, கொள்கைக்கு வந்துடும், செயல்பாட்டுக்கு வர வாய்ப்பே கிடையாது. திரு sekar babu அவர்கள் அவருடைய பாடி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, நம்ம பண்ணையார்த்தனம், ஆதிக்கத்தனம், எந்த தனம் சொன்னாலும் அவருக்கு வந்து பொருந்தும். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. இன்னொன்று நான் இன்னொன்று கேட்குறேன், நான் அந்த மேயருடைய மாளிகை இருக்குல்ல, ரிப்பன் பில்டிங்கு, மாநகராட்சி அலுவலகம், அங்கே இவருக்கு வந்து என்ன என்ன வேலை அங்கே நமக்கு ஒன்றும் தெரியல. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கணும் அப்படின்னா மேயர் பார்க்கலாம், முதலமைச்சர் பார்க்கலாம், இல்லை அதனுடைய பொறுப்பு அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் போயிட்டு பார்க்கலாம். இவங்க யாரும் போயிட்டு பார்க்கல. இவர் பதில் சொல்றாரு எல்லாத்துக்கும். நீங்க ஏங்க பதில் சொல்றீங்க? அப்ப இதனுடைய பொறுப்பு அமைச்சர் எங்க? அவர் எந்த மாநாட்டுக்கு போவார்னு உங்களுக்கே தெரியும். மாநாட்டில் போயிட்டு என்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். கேட்டா வந்து ஜாதி ஒழிப்புக்காக நீங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அவருடைய பாடி லாங்குவேஜ் அந்த அளவுக்கு வந்து ஒரு பண்ணையார்த்தனத்தின் உச்சமாக இருக்கின்றது. sekar babu அவர்களுடைய அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் மிரட்டுறாருங்க அவரு. நீங்க எந்த பிரஸ்? நீலம். பதில் சொல்ல முடியாது, அதெல்லாம் பதில் சொல்ல முடியாது, பிரஸ் தான் பார்க்க வந்திருக்கேன். ஒரு ஓட்டு போட்ட ஒரு குடிமகனுக்கு அவன் ப்ரெஸ்ஸோ ஊடகமோ அட்வொகேட்டோ வாட்டவர் எதுவாக இருந்தாலும் சரி, அவன் சாதாரண குடிமகனாக இருந்தாலே போதுமானது கேள்வி கேட்கறதுக்கு. அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, இன்னார் தான் இந்த கேள்வி கேட்கணும், இன்னார் என்ன கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இது சர்வாதிகார நாடு கிடையாது, இது ஜனநாயக நாடு. புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் சட்டத்தின்படி இயங்கக்கூடிய ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் இருந்து நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் ஜனநாயக கட்சி கிடையாது, நீங்கள் நடத்தக்கூடியது ஒரு சர்வாதிகார ஒரு ஆட்சி தான்.
அவங்க 10 நாளா அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் மிக மிக மோசமான ஒன்றா இருக்கு. பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு பிரதிநிதியாக, பட்டியல் சமூகத்தில் பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த ஒதுக்கீட்டின் மூலமாக, திமுகவால கிடையாது, பட்டியல் சமூகத்திற்கு என்று ஒதுக்கப்பட்ட அந்த அரசியல் ரீதியான அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக, புரட்சியாளர் அம்பேத்கரின் மூலமாக இன்னைக்கு மேயரானவங்க பிரியா அவர்கள். ஆனா அவங்கள ஒரு மேயரா இவங்க செயல்பட விடுறாங்களா? இல்ல அந்த மேயருக்கான எந்த விதமான குணநலனாவது அவங்க கிட்ட இருக்கா? நான்லாம் வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு பெண் வந்திருக்காங்க, ஒரு இளம் பெண் வந்திருக்காங்க சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் அவங்கள வாழ்த்தினேன், இவங்க நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுடைய பேச்சு முதற்கொண்டு செயல்பாடு வரைக்கும் ஒரு மக்களுக்கான மேயரா அவங்க எங்கேயுமே இருந்தது கிடையாது. ஒரே ஒரு இடத்துல இருந்தது கிடையாது. பயங்கரமான கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்றாங்க, நம்ம அதெல்லாம் கடந்து போகலாம். ஆனா உங்க செயல்பாடு ஒண்ணு இருக்கு இல்லையா, நீங்க பதில் சொல்லணுங்க. நீங்க என்ன பேசுறீங்க? மேயரா இருக்கக்கூடிய நீங்க, முதலமைச்சர் வந்து காஃபி குடிச்சாரு, டீ குடிச்சாரு, அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு, யாராவது பண்ணிருக்காங்களா? இது எவ்வளவு மோசமான பதிலுங்க. இது ஒரு பதிலாங்க இது? ஏங்க, யாராவது சாப்பிட்டதை போய் விளம்பரம் பண்ணுவாங்களா? அவர் என்ன வந்து முதலமைச்சர் என்ன வந்து இங்க இருக்கக்கூடிய ஆடு மாடுகளோட சாப்பிட்டாரா? இல்ல வந்து எதனா பறவைகளோட சாப்பிட்டாரா? யாரோட சாப்பிட்டாரு? ஒரு சக மனுஷன் ஒரு மனுஷன் கூட உட்காந்து சாப்பிட்றத போயிட்டு விளம்பரம் பண்ணி அதை பெருமை பேசக்கூடிய மனநிலை எவ்வளோ ஒரு சர்வாதிகார ஆதிக்க மனநிலை அது. அதை யார் சொல்றாங்க? பட்டியல் சமூகத்தினுடைய குரலாக, பட்டியல் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய mayor priya அவர்கள் சொல்றாங்க. நம்ம அவங்களை சொல்ல விரும்புகிறோம், ஒரு வழக்கறிஞராக சொல்ல விரும்புகிறோம். நான் உங்களுக்கு, நீங்க அங்க இருக்கிறீங்களே மேயரா, அது உங்களுக்கு திமுக கொடுக்கல, அது உங்களுக்கு அதிமுக கொடுக்கல, அரசியல் ரீதியான இடஒதுக்கீடு புரட்சியாளர் அம்பேத்கரால் கொடுக்கப்பட்டது. அவரெல்லாம் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டம் என்னன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா, நம்ம யாருக்கான குரலா இருக்கிறோம், நம்ம யாருக்கான நம்ம கிட்ட என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். நீங்க என்னவா செயல்பட்டீங்கன்றதை நான் சொல்ல தேவை கிடையாது. ஒட்டுமொத்த உலகமும் சொல்லிட்டு இருக்கு, ஒட்டுமொத்த பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை வந்து சந்திக்க கூட இவங்களெல்லாம் தயங்குறாங்க, சந்திக்க கூட முடியல. முன்னாடி போறான்னா பின்னாடி போயிடுறாங்க. இவங்க மேயர். நம்ம சொல்லிங்க, நம்ம பதிவு பண்ணதுல அந்த மக்கள் சொல்றாங்க. நம்ம வந்து பொய் சொல்றோம்னு சொல்லுவாங்க, எடுத்து ஃபுட்டேஜ் காட்டுறோம். நம்ம மக்களோட மக்களா போனோம், அதை பதிவு செய்திருக்கிறோம். திமுக கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் 98% நிறைவேற்றி விட்டோம், 99% நிறைவேற்றி விட்டோம். இந்த வர நான் வாக்குறுதிக்கு வர, நான் நீங்க நிறைவேற்றின வாக்குறுதி திமுகவினுடைய சட்டப்பேரவை தேர்தலுக்கு வாக்குறுதி 285, அது 281ல இருந்து இருக்கு, 285 மட்டும் சொல்றேன் நான். ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது, நாங்க எங்க எங்க காட்டுங்க, எதை காட்டுங்க, எதை காட்டுங்க அப்படின்னாரு இல்லையா திரு சேகர் அவர்கள். இதை காட்டுறேன், இந்த போடுற பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிலையம் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அந்த மேல இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து குறிப்பிட்டு பணிநிரந்தரம் செய்ய வேண்டும், இவர்களெல்லாம் பணிநிரந்தரம் செய்ய வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. உயர்நீதிமன்ற வழக்கு முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அந்த லெட்டர் பெருசு, அதை நீங்க போடுற பார்த்துங்க. நீங்க இவர் வந்து இது எப்ப சொல்லியிருக்காரு? எதிர்க்கட்சி தலைவராக வந்து 19/1/2021 இப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது திரு மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. வாக்குறுதியும் காட்டியாச்சு, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது நீங்க கொடுத்த லெட்டரையும் காட்டியாச்சு, இதுக்கு மேல ஆதாரம் கேட்குறீங்க. அப்போ திமுகவானது ஒரு நல்ல எதிர்க்கட்சி, சிறந்த எதிர்க்கட்சி. நீங்கள் தமிழ்நாட்டிற்கு காலம் முழுக்க ஒரு எதிர்க்கட்சியாக இருந்து மக்களுடைய குரலாக நீங்க எதிரொலியுங்கள். நல்ல ஆட்சியாளர்கள் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, மக்கள் மீது அன்பு கொண்டுள்ள, மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள ஆட்சியாளராக வருவாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, வாக்குறுதி கொடுத்துட்டு லெட்டரும் அனுப்பிச்சிட்டு ஏதோ அனுப்பிச்சதை காட்டுங்க அப்படின்னு மிரட்டுறீங்க. நீங்க திமுகவை ஆதரித்து அறிவாலயத்தின் அடிமலாக இருக்கக்கூடிய பல பேர் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களை பார்த்து ரொம்ப கேவலமான முறையில் ஒருமையில பேசிட்டு இருக்காங்க. நியாயமா இவங்க மேலாம் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பதிவு பண்ணணும். அறிவார்ந்த சமூகம் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படி பதிவு பண்ணுவாங்க நான் நம்புறேன் நான். ஏன்னா உங்களுடைய ஆதிக்க திமுறை, சாதிய திமுறை இங்கே இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிகளான ஆதி தமிழர்கள் மீது நீங்கள் செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதனால இதற்கான சட்ட ரீதியான விஷயத்தை நீங்கள் நிச்சயம் சந்தித்தே தீர்வீர்கள். தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு 11 நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் வந்து தொடருது, இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா மிரட்டல், இங்கேருந்து கலைஞ்சு போறீங்களா இல்லை வந்து உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கவா, ஒரு நோட்டீஸ்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த திமுக அரசு, பெரியாரியத்தின் வழி வந்த திராவிட மாடல் அரசு இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சு கொண்டிருப்போம், தெளிவாக நம்ம பார்த்திருப்போம். நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பதிலடியை இந்த திமுகவிற்கு கொடுப்பார்கள். குறிப்பாக இந்த தமிழ்நாட்டினுடைய ஆதி தமிழர்கள் இந்த திமுகவிற்கு சரியான பதிலை 2026 எழுதுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அனைவருக்கும் நன்றி.